ஏ சரவணா,
வாடா வெளியில. உனக்கெல்லாம்
டேய் சரவணா, சரவணா,
ஏய் ஏய்
வெக்கமா இல்லையா?
சரவணா,
விட்றா.
டேய் போடா.
வேண்டாம்.
ஏய் ஏய் சரவணா, சொன்ன கேளு, விட்றா.
ஏய் போடா வெளியில.
இப்ப எதுக்குடா கோபப்படுற?
இவன் எதுக்கு இங்க வந்தான்?
சார் என்ன பொண்ணு கேட்டு வந்தாரு, நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். அந்த கடவுளே வந்து சொன்னாலும் நான் ராஜேஷை கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். சாரு போயிடுவாரு. சார் நீங்க போங்க சார், நீங்க போங்க.
ஏய் இவனுக்கு என்னடி மரியாதை?
ஆ.
இவனா?
ஏய் சரவணா, ஏய் ஏ சொன்ன கேளு, வேண்டாடா.
டேய் ஏய் ஏய் நகரடி, இவனை கொல்லாம விட மாட்டேன்.
சரவணா சொல்றல்ல, விடு, விடுடா சரவணா.
ஏய்
ஏய் கல்லு கீழே போடுறா, கீழே போடு போ.
ஏய் விடு. ஏய் போடா வெளியில, கிளம்புங்கறால.
என்ன பண்ணிட்டு இருக்க இப்ப? எதுக்கு கோபப்படுற? உள்ள போ, பேசாம உள்ள போ.
ஏய் உனக்கு என்னடி அவன்கிட்ட பேச்சு?
டேய் டேய் சரவணா, டேய் சரவணா, டேய் உள்ள போடா, அந்த ஆள் கிடக்குறான்.
போடா வெளியில. மா அவனால விடக்கூடாதுமா, அவனுக்கு என் கையில சாவு.
டேய் அமைதியாயிரா, சொன்னா கேளுடா. டேய் போடா உள்ள, என்னடா நீ?
ஏய் அம்மா விடுமா, அவனை ஒரு கை பார்க்காம விட மாட்டேன்.
டேய் அப்பா இல்லாத வீட்டுல ஆம்பளை இல்லாத இடத்துல வந்து தகராறு பண்றேன்னு உன்னை கூப்பிட்டா நீ என்னடா அதுக்கு மேல பண்ற?
அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கிறான்? ஏய் நீ செத்த பாம்படா, உன்னை அடிச்சா எனக்கு தான் அசிங்கம். ஏய் உனக்கு அழிவு நெருங்கிருச்சுடா.
டேய் அச்சி போ, போடா உள்ள போ.
அம்மா.
இவன் வந்து நிலைமையை சமாளிப்பான்னு பார்த்தா இவன் வேற வந்து ஜாஸ்தி பண்ணிட்டு போறான். ஏய் மாலதி உள்ள வாடி.
என்ன மாமனாரே, நடந்தத பாத்தீங்கல்ல? இது சும்மா ட்ரைலர் தான். நீ இன்னும் முழுசா மாலதியா புரிஞ்சுக்கல. ஆமா, என்ன சொன்ன? சின்ன உடம்பு, ஆனா இதுக்குள்ள நிறைய இருக்கு. நீ மட்டும்தான் கிரிமினலா யோசிப்பியா? எங்களுக்கும் யோசிக்க தெரியும். ஒழுங்கா ராஜேஷ் கட்டி வச்சுட்டு நல்ல மாமனாரா நடந்துக்க, அதான் உனக்கு நல்லது. இல்ல இந்த மாலதிய வேற மாதிரி பார்க்க வேண்டி வரும். ஜாக்கிரதை. ம், போறியா? போ, போங்க சார், போங்க. ஆ போடா.
என்ன சார் மாலதி பொண்ணு எப்படி பேசுறா? உங்களுக்கே மிஞ்சிருவா போல இருக்க.
அவ சாதாரண பொண்ணு இல்லை நாயுடு, பார்க்க தான் எப்படி இருக்கா, ஆனா மூளை அப்படியே என்ன மாதிரியே கிரிமினல் மூளை. நாள் குறிச்சு பொண்ணு பார்த்தாச்சுன்ற நியூஸ் தெரிஞ்ச பிறகும் இவ்வளோ தெனாவட்டா இருக்கான்னா அவ ஏதோ பிளான் பண்றா நாயுடு, ஏதோ பெரிய லெவல்ல பிளான் பண்றா. ஆனா அவ ஜெயிக்க கூடாது நாயுடு, அவளை ஜெயிக்க விட மாட்டேன். அப்படி அவ ஜெயிச்சிட்டா என் புள்ள ராஜேஷ் வாழ்க்கை நாசமா போயிடும். அது நாசமா போக விட மாட்டேன். வா டேய் வண்டி எடு. டேய் ராஜேஷ், சிவகாமி எப்படி இருக்கா? டேய் ராஜேஷ், உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும்டா ப்ளீஸ்.
சார், நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, வழி வரீங்களா?
இங்க பாரு ராஜேஷ், நான் செஞ்ச தப்ப நினைச்சு நான் ரொம்ப வருத்தப்படுறேன், வேதனைப்படுறேன். உன்னையும் சிவகாமி புரிஞ்சதை நினைச்சு நான் ரொம்ப ஃபீல் பண்றேன்டா. தயவு செஞ்சு என்னை வெறுத்து ஒதுக்காதீங்கடா. என்னதான் இருந்தாலும் நான் வைப்பேன், அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணு.
என்னது அப்பனா? யார் அப்பன்? ஜெயிலுக்கு போயிட்டு வந்து குடும்ப மானத்தை வாங்கிட்டு உன் முகத்தை வெளில காட்ட முடியாம நீயே வெக்கப்பட்டு வேஷம் போட்டு திரியிற, நீ எனக்கு அப்பனா? என் வாழ்க்கையில வருத்தப்படுற ஒரே விஷயம் உனக்கு நான் மகனா பிறந்ததுதான்.
ஏய்
மரியாதை எங்கிருந்து ஓடி போயிடு, அதான் உனக்கு நல்லது.
டேய், சும்மா பேசிக்கிட்டே போவாது. நான் பண்ணது தப்பா இல்லை ரைட்டான்றது இப்போ முக்கியம் இல்லை. பட் நான் பண்ணது எல்லாமே உனக்காகத்தான், அதை புரிஞ்சுக்க ப்ளீஸ்.
ஏய், இப்ப என்ன அடி வாங்க போக மாட்டியா? போடான்னு சொல்றல.
டேய், நான் ஜெயிலேருந்து வெளியே வந்ததே உனக்காக தான்டா ராஜேஷ். நீ பெரிய ஆபத்துல இருக்க.
ஏய், இப்ப ஆபத்துல இல்ல, என் குடும்பத்துக்கு ஆபத்து இருந்துச்சு. அதுவும் ஒரு பேராசை பிடிச்ச நான். இவர் வேண்டாம், ஓடி போயிடு. அப்படி இல்ல யோ நாயுடு, இங்க வாயா.
ஒழுங்கு மரியாதை கூட்டிட்டு ஓடிடு.
ராஜேஷ், அன்னைக்கு நான் ஒரு விஷயம் சொல்றதுக்காக உங்க வீட்டுக்கு வந்தேன்ல, அதை சொல்றதுக்காக தான் சாரும் வந்திருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னு கொஞ்சம் தயவு செஞ்சு கேளுங்களேன்.
அன்னைக்கு அடிக்காம விட்டல, அதான் இப்படி பேசுற. இந்த ஆள் முகத்தை பார்க்கவே எனக்கு அருவருப்பா இருக்கு. ஒழுங்கு மரியாதை Drama போடாம எங்கேருந்து போக சொல்லு.
ஏய், என்ன ஏதோ கொஞ்சம் இறங்கி வந்தா ரொம்ப ஓவரா சவுண்டு போடுற. இந்த மூஞ்சியை பார்க்கறதுக்கு உனக்கு அருவருப்பா இருக்கா? இருக்கும் இருக்கும். என்னதான் அருவருப்பான மூஞ்சியா இருந்தாலும் இந்த மூஞ்சி தான் உனக்கு அப்பன். அது எக்காரணத்தை கொண்டும் இல்லைன்னு ஆகவே ஆகாது. என்னடா என்ன? ஆமா, தப்பு செஞ்சேன் ஒத்துக்கிறேன். பட் எதுக்காக நான் தப்பு செஞ்சேன்? கட்டிலுக்கு கீழே ஒளிஞ்சு காரணத்தை கேட்டேன்ல, என் அண்ணன் கிட்ட என்ன சொன்னேன்? என்ன மாதிரி ராஜேஷும் இந்த வீட்டுல நம்பர் 2வா இருக்க கூடாது, அவன் என்னைக்குமே நம்பர் 1ஆ இருக்கணும், இந்த காரணம் தானே சொன்னேன். அது கூட புரியாம பேசுறேடா முட்டாள். இங்க பாரு, என் புள்ள ராஜேஷ் என்னைக்குமே ராஜா மாதிரி இருக்கணும், அதான் என் ஆசை. அதுக்காக தான் என்னுடைய ஒவ்வொரு அசைவும். தபார், தெரிஞ்சோ தெரியாமலோ, தப்போ சரியோ, இது வரைக்கும் நான் பண்ணது எல்லாம் உனக்காகத்தான், இனிமே பண்ண போறது எல்லாமும் உனக்காகத்தான். அதை நல்லா மைண்ட்ல ஏத்திக்கோ. பெருசா வாய்க்கிழிய சொல்றான், நான் அப்ப இல்லையா இவன் புள்ள இல்லையா, புரியுற மாதிரி சொல்ல இந்த மரமண்டைக்கு.
உனக்கும் அப்பாவும் ஞாபகம் இருக்கா?
ஏன் கேக்குற?
சொல்லு, உன் அப்பா உனக்கு ஞாபகம் இருக்கா?
இல்ல,
உன் அம்மாவை உனக்கு ஞாபகம் இருக்கா?
நீ எது கேக்குறேன்னு தெரியலையே.
சொல்லுடா, உன் அம்மா முகம் உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஏதோ லைட்டா ஞாபகம் இருக்கு.
ஆ, லைட்டா? லைட்டா தான் ஞாபகம் இருக்கா? அப்போ நீ உன் அப்பாவை பார்த்ததே இல்லை. உனக்கு விவரம் தெரியறதுக்கு முன்னாடியே அவர் போயிட்டாரு. அம்மா முகமும் லேசாக தான் ஞாபகம் இருக்கு. அப்போ நீ அனாதையா?
ஏய், யார் அனாத? நானா?
இல்ல இல்ல, நீ அனாதை இல்ல. எப்படி எப்படா நீ அனாதை இல்ல? சொல்லு சொல்லுன்னு சொல்றேன்ல.
ஏய், நீ தேவையில்லாம விவகாரமா பேசிட்டு இருக்க ராஜேஷ். எனக்கு அப்பா ஞாபகம் இருக்கா, அம்மா ஞாபகம் இருக்கா, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம், அதெல்லாம் விடு. நான் சொல்ல வந்தா சொல்லிட்டு போயிடுறேன். அந்த மாலதி என்ன சொன்னா தெரியுமா?
ஏ மாலதி என்ன வேணா சொல்லட்டும், நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. உன்னை பெத்த அம்மா அப்பா ரெண்டு பேருமே செத்துட்டாங்க. சொந்தம்னு சொல்லிக்கவும் யாருமே இல்லை, உதவி பண்றதுக்கும் யாரும் இல்லை. ஆனா நீ அனாதை இல்லை. எப்படி?
ஏய், நடந்து போன விஷயத்தை பத்தி பேசுறது வேஸ்ட் ஆஃப் டைம். அது முடிஞ்சு போன விஷயம், நடக்கிறத பத்தி பேசுவோம்.
டேய், எதுடா முடிஞ்சு போச்சு? எதுவுமே முடியாதுடா, திரும்ப திரும்ப தொடர்ந்துட்டு தான்டா இருக்கும்.
அம்மா அப்பா இல்லாத ஒன்னு அவங்க ஸ்தானத்துல இருந்து எந்த கவலையும் தெரியாம உன்னை வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் பண்ணி வச்சு நேத்து வரைக்கும் சாப்பாடு போட்ட கூட பிறந்த அண்ணனே கொலை பண்ண துணிஞ்ச ஒன்ன நான் அப்ப ஏத்துக்கணுமா? எப்படி ரிலேஷன்ஷிப் வேல்யூ பத்தி எனக்கு சொல்லி தெரியா? உன்னை அடி, ஏய் வேண்டாம், உன்னை அடிச்சா எனக்கு தான் அசிங்கம். யோ மரியாதை போக சொல்லு.
எதுக்குடா இப்போ தேவையில்லாம உணர்ச்சி வசப்படுற? டேய், எதுக்கு இப்போ எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற? இங்க பாரு, அந்த மாலதி தனக்கு கிடைக்காத ராஜேஷ் யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்றதுக்காக அவளும் செத்துட்டு உன்னையும் கொலை பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருக்கா. அதை புரிஞ்சுக்கோ.
அப்படியா சொன்னா?
ஆமாண்டா, அப்படிதான் சொன்னான். அதனாலதான் உன்னை காப்பாத்துறதுக்காக ஜெயில வந்திருக்கேன் நான்.
சரி, மாலதி இப்படி சொன்னானே வச்சுக்கலாம், அதனால உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு என்ன பிரச்சனையா? என்னடா புரியாம பேசுற? நீ என் புள்ளடா, எனக்கு ஒரே புள்ளடா.
யோ நடிக்கிறத நிறுத்தியா? ஏண்டா உனக்கெல்லாம் வெக்கம் மானம் சூடு சொன்ன எதுவுமே இல்லையா? எப்படி அண்ணனை கொலை பண்ணிட்டு தான் நினைச்சு சிரிச்சு சிரிச்சு டைலாக் பேசின உனக்கு நான் புள்ளையா? இந்த பார், இன்னொரு தடவை அப்பன் மகன் சொல்லிட்டு வந்த மாலதி என்ன கொலை பண்ண மாட்டா, உன்னை நான் கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிடுவேன். நாம மீட் பண்றது இதுவே கடைசியா இருக்கட்டும். இன்னொரு தடவை இந்த முகத்தை நான் பார்த்தேன், அது உனக்கு நல்லது இல்லை.
டேய் ராஜேஷ், நான் சொல்றது கேளுடா ப்ளீஸ்.
ஏ
டேய் ராஜேஷ், ராஜேஷ், உங்க அம்மா மாதிரி நீ முட்டாளா இருக்காத, சொல்றத புரிஞ்சுக்கோ. ராஜேஷ், ராஜேஷ், ராஜேஷ்.
சார்
என்ன நாயுடு அவன் முட்டாளா? முட்டாளா அவன்? அவன் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்றான், அதனோட சீரியஸ்னஸே புரிஞ்சுக்காம போறான். இடியட்.
எப்படா எப்படா அவனை வெளியே விட்டான்? அந்த கோவிந்தன் கோர்ட்ல தெள்ள தெளிவா சொல்லி இருக்கிறான், நட்ராஜன் சொல்லித்தான் அந்த கொலையை பண்ணுன்னு. பின்ன எப்படி விட்டான் அவனை?
அப்பா, அந்த ஃப்ராடுக்கு சொல்லியா தரணும். அவன் ஏதாவது ஃப்ராடு தானே பண்ணி வெளியே வந்திருப்பான்.
வெளியே வந்துட்டு அங்க போய் அம்மாவை பார்த்து மிரட்டி இருக்காரு மாமா.
படுபாவி, நான் தான் அவன் செத்துட்டான்னு சொல்லி காரி துப்பி தாலி அறுத்து அவன் மூஞ்சில வீசி எறிஞ்சனே. இன்னும் இந்த ஆள் எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கான்? மானம் கெட்டவன்.
அவனெல்லாம் விடவே கூடாதுப்பா. கொஞ்சம் கொஞ்சமாக உறவை கொண்டாடிட்டு உள்ளே வரதுக்கு ட்ரை பண்ணுவான். செவிலு மேலே போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சரியாயிடுவான்.
இல்ல சந்தோஷ், நாம அவரை சீரியஸா எடுத்துக்க வேண்டாம். நாம ரியாக்ட் பண்றோம்னு தெரிஞ்சா இன்னும் அதிகமா பண்ணுவாரு. கண்டுக்காம விட்டுடலாம்.
பெரியப்பா பெரியப்பா பெரியப்பா, அந்த நடராஜ் வெளில வந்துட்டான். திரும்ப நம்மள டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அவனை உயிரோடு விட்டோம் நம்ம எல்லாரையும் கொன்னுடுவான்.
பாத்தியா நீ உன்ன
நான் பார்க்கல பெரியப்பா, அவன் தான் தேடி வந்தான். கோயில் கோயிலா போய் வரம் கேட்டு நான் பிறந்தானா. அவன் பண்ணது எல்லாமே எனக்காக தானா. நான் இல்லைன்னா அவன் செத்துருவானா. சென்டிமெண்டா பேசி
சென்டிமெண்டா பேசி நம்ம வீட்டுக்குள்ள மறுபடியும் யாரோ பாக்குறானா?
நீங்க பாக்குறவங்கள நான் கல்யாணம் பண்ணி கூடாதான். கோடீஸ்வர பொண்ணை பார்த்து அவர் என்ன கல்யாணம் பண்ணி வைக்கிறாராம்.
பார்த்தீங்களா, ஆரம்பிச்சிட்டான் அவன். இப்படியே விட்டோன்னா நம்ம குடும்பத்தோட நிம்மதியே கெடுத்துருவான் அவன். டேய், எங்கடா பார்த்தவன?
கோயில தானே அவன் என்ன புதுசா ஏதோ ரவுடி கெட்டப்புல வந்து மிரட்டானே.
பிளடி தேர்ட்
ஏ
என்ன பூச்சாண்டி கட்டுறானா? ரவுடி மாதிரி பேச பயந்துருவோமா? டேய், எவனா இருந்தா யாரா இருந்தாலும் வெட்டுறோம்டா. பாத்துக்கலாம், வாடா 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 வாடா.
சந்தோஷ் சந்தோஷ் சந்தோஷ், அமைதியாடுறா.
சந்தோஷ்.
வேண்டாம், அவன் லெவலுக்கு நாம இருக்க முடியுமாடா? அவன் ரவுடி போயிடா, நாம என்ன ரவுடிகளா? அமைதியா இருப்பா, அமைதியா இரு, யோசிச்சு செய்வோம்.
ஆமா சந்தோஷ், இப்படி ஏதாவது செஞ்சு கல்யாணத்தை நிறுத்துறது தான் அவரோட பிளானா இருக்கும். கல்யாணம் முடியட்டும், அது வரைக்கும் அமைதியா இருங்க.
இங்க பாருடா சந்தோஷ், அவன் கொலைகாரன்டா. நீ கோவப்படாத. மாமாவையே கொலை பண்ண நினைச்சு வேண்டா அவன். வேணாண்டா சந்தோஷ், அவன் கூட நாம எந்த சச்சரவும் வச்சுக்க வேண்டாம்.
வச்சுக்கிட்டா என்னப்பா என்னன்னு கேக்குறேன். அவன் என்ன வேணாலும் பண்ணிட்டு போவான். நான் எல்லாத்துக்கும் சைலண்டா இருக்கணும். என்ன பண்ணுவான் அவன்? இல்ல என்ன பண்ணுவான்னு கேட்கறேன். கொலை பண்ணுவானா? ஏன் அவனுக்கு மட்டும் தான் கொலை பண்ண தெரியுமா? எனக்கு தெரியாதா?
சந்தோஷ், இப்ப பிரச்சனை அவனா நாமளாங்கிறது இல்ல, இவனோட கல்யாணம் நடந்தாகணும். அது வரைக்கும் நாம அமைதியா தான் இருந்தாகணும்.
விட மாட்டான்ப்பா, விட மாட்டான். நம்மள அமைதியா இருக்க அவன் விட மாட்டான்.
அதுக்காக நீங்களும் ரவுடி மாதிரி சண்டை போட போறீங்களா? அவரும் நீங்களும் ஒன்னா என்ன?
அண்ணே, நாம அமைதியா இருந்தா அவனுக்கு ஏறிக்கும். நீ விடக்கூடாது, அவனை விடக்கூடாது. அவனை நாலு தட்டு தட்டினா தான் அவன் அடங்குவான். அண்ணே நீங்க வாங்க போலாம்.
ராஜேஷ்,
ஏய் அடங்குடா, பெரிய சண்டையருவன்.
தட்டுறேன்னு கிளம்புறான். அவசரப்படக்கூடாதுடா, உன் கல்யாணம் நடந்தாகணும், சுபகாரியம். அவசரப்பட்டு எதுவும் பண்ணினா அது நின்னு போயிடும். இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையோட விளையாடக்கூடாது, புரிஞ்சா? அமைதியா இருக்கணும்டா. அவனை என்ன பண்ணுமோ அதை நான் பண்ணிக்கிறேன்டா. நீங்க என்ன பண்றது? நீங்க சின்ன பசங்கடா, வாழ வேண்டியவங்க. நான் வாழ்ந்து முடிச்சவன். அவனை தீர்த்து கட்டணும்னா நான் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போறேன்டா. கல்யாணம் நடக்கிற வரைக்கும் அமைதியா இருக்க பழகிங்க, புரிஞ்சா?
சந்தோஷ், அதுக்கு தான் சொல்றேன், கோவப்படாதீங்க. கல்யாணத்தை நடத்த விடாம தடுக்க ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்காதுன்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. நாமளே அந்த சான்ஸை ஏற்படுத்தி கொடுக்க கூடாது. இப்போதான் பல பிரச்சனைகளை தாண்டி மலைச்சாமி அங்கிளை சம்மதிக்க வச்சிருக்கோம். கொஞ்சம் பொறுமையா இருங்க ப்ளீஸ்.
எதுக்கு நான் பொறுமையா?
ஆமா சந்தோஷ், அவன் ஆசையே இவன் கல்யாணம் நடக்க கூடாதுங்கிறது தான்.
இந்த பர்றா பசங்களா, உங்களோட எனக்கு கோபம் மண்டிக்கிட்டு வருதுடா. அந்த நட்ராஜன் நினைச்சால எரிச்ச பத்திக்கிட்டு வருது. என்ன கொலை கேஸ்ல மாட்டி விட்டதும் இல்லாம என்னையே கொலை பண்ண திட்டம் போட்டவன் இல்லாம, ஆனா விவேகம் தடுக்குதுடா என் கோபத்தை. அன்னைக்கு அந்த விவேகம் இல்லாதனாலதான் நான் அந்த கொலை கேஸ்ல மாட்டிக்கிட்டேன். யோசிக்காம வார்த்தையை விட்டேன் அந்த முருகேசன் கிட்ட. ஏன் ஏன் உன் அருவாள் மட்டும் தான் வெட்டுமா, ஏன் அருவாளை வெட்டும்னு. இந்த நட்ராஜன் பையன் அதை பெரிய சாக்கா பிடிச்சுக்கிட்டான். கொலையை பண்ணிவிட்டு இவர் சொன்னபடி செய்தார்னு மாட்டி விட்டுட்டான். அந்த கோவிந்தம் பையன் இவன் சொன்னபடி செய்தான். இவன் ஒண்ணுமே தெரியாத மாதிரி என்ன கட்டிக்கிட்டு அழுதான். அதெல்லாம் மறந்துடுவேனா நானு? நான் பாத்துக்கிறேன் அவனை. அவனை என்கிட்ட விட்டுருங்க. ஆனா பாருங்கடா, நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் நடக்கிற வரைக்கும் ஒரு சச்சரவும் இல்லாம பொறுமையா இருங்க, புரிஞ்சுதா? பாக்கிய நான் பாத்துக்கிறேன்.
அந்த நடராஜனை எங்க பார்த்தாலும் நீ அவன் கூட பேசாத. அவனே உன்கிட்ட பேச்சை கொடுத்தாலும் நீ அவன் கூட பேசக்கூடாது, புரியுதா?
ம்.
உன் கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். உன் கல்யாணம் முடிட்டோம்டா, அதுக்கப்புறம் நான் அவனுக்கு வைக்கிறேன்டா. நடு ரோட்டில் அனாத மாதிரி செத்து கிடப்பான். அவனை நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன். நீ போ. கல்யாணம் வரைக்கும் நீ பொறுமையா இருக்கணும், புரியுதா?
சந்தோஷ்.
என்ன பொறுத்த வரைக்கும் இதான்டா கோர்ட், நான் தான்டா உனக்கு ஜட்ஜ். உனக்கு நான் கொடுக்கிறேன்டா இன்னைக்கு தீர்ப்பு. உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா. டேய் டேய், சாவுடா சாவுடா, நீ உயிரோட இருக்க சாவுடா.
நேரத்துக்கு நீ போயிடுவ.
டேய்.
கடவுளே. ஐயோ, போனை இடண்டா.
பா, யார் இது? பா, சித்தியா? ஃபோன் பண்ணிட்டே இருப்பாங்க. சொல்லு சித்தி.
தேவிமா, அந்த ஆள் வந்துட்டான்டா.
எந்த ஆளு எங்க வந்துட்டான்?
அதான் அவன், அந்த கொலைகாரன் வெளியில வந்துட்டான்டா.
சி, என்ன உளர்ற? கனவு கினவு கண்டியா?
ஐயோ, நிஜமாதான் சொல்றேன் தேவி செல்லம். என்ன ஃப்ராடு பண்ணணும் தெரியல, எப்படி பண்ணணும் தெரியல, வெளியில வந்துட்டானா.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.